வணக்கம். ஒரு வேலையை செய்யறப்போ சரியாக திட்டம் போட்டு செய்யணும் அப்படிங்கிறது வள்ளுவருடைய கருத்து. இன்னைக்கு நிர்வாக தொழில்நுட்பங்கள் அப்படிங்கிற படிப்பு ரொம்பவும் பிரபலமாகி இருக்கிறது. எம்பிஏ எனப்படுகிற மாஸ்டர் ஆஃப் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன். இந்த எம்பிஏ படிப்பிலே சொல்லப்படுகிற நுட்பங்கள், பல்வேறு விதமான கருத்துக்கள், கோட்பாடுகள் எல்லாம் திருக்குறளிலே காணப்பெறுகின்றன என்பதுதான் சிறப்பு. ஒரு வேலையை செய்யறப்போ அந்த வேலையை பற்றி ஏற்கனவே தெரிஞ்சவங்க கிட்ட ஒரு கருத்து கேட்டுக்கணும், ஒரு ஆலோசனை கேட்டுக்கணும் அப்படிங்கிறது தான் கருத்து. ஜெயகாந்தன் சொல்லுவாராம், ஒரு கதையை எழுதுவதற்கு முன்னால் சிறுகதையினுடைய திருமூலர் எனப்படுகிற மௌனி அவர்களுடைய கதை ஒன்றை படித்து பார்ப்பேன் அப்படின்ட்டு. அப்படின்னா அதை போய் அப்படியே இந்த கதையில எழுத போறதில்லை. அந்த கதையை படிப்பதன் மூலமாக தனக்கு இன்னொரு கதையை சிறப்பாக எழுதுவதற்கான மனநிலை வரும்னு அர்த்தம். இது வந்து மன ரீதியான வேலை. இப்படி ஒவ்வொரு வேலைக்கும் தெரிந்து செயல் வகை, அதாவது அந்த வேலையை ஏற்கனவே செஞ்சிருக்கிறவங்க செய்யறவங்க கிட்ட ஒரு கருத்து கேட்டுக்கணும். இப்போ நம்ம பார்க்குறோம், பல பிரபல இயக்குனர்கள் பெரிய பெரிய இயக்குனர்களிடம் உதவியாளராக இருந்தவர் என்று நாம் படித்திருக்கிறோம். பெரிய பெரிய அறிவாளிகளிடம் வேலை செய்து அவர்களுடைய தொழில்நுட்பத்தை தெரிந்து கொண்டுதான் பல பேர் அறிவாளியாக இருக்கிறார்கள். தெரிந்த இனத்தொடு தேர்ந்து எண்ணி செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். அமெரிக்கா போலான்னு நினைக்கிறோம். அப்போ முதல்லயே அமெரிக்கா ஏற்கனவே போனவங்க கிட்ட கேட்டுக்கிறோம். ஏன் அமெரிக்கா போகணும்னு நினைக்கிறோம்? அது தொழில்நுட்பத்தில் வளர்ந்த நாடு. ஒருத்தர் கூட கவிஞர் நகைச்சுவையாக சொன்னார், அமெரிக்கா நிலாவிலிருந்து கல்லும் மண்ணும் எடுக்கிறது, நாம் இன்னும் அரிசியிலிருந்தே கல்லும் மண்ணும் எடுத்து கொண்டிருக்கிறோம்ட்டு. ஆகவே அப்படி போகிறதுக்கு ஆசைப்படுறப்போ ஏற்கனவே போனவங்க அவங்க கிட்ட போய் நம்ம கேட்டுக்கிறோம், எப்படி அமெரிக்க தூதரகத்தை அணுகுவது, அதற்கான அனுமதி வாங்குவது எப்படி, இப்படியெல்லாம். தெரிந்த இனத்தொடு தேர்ந்து எண்ணி செய்வார்க்கு.
அரும் பொருள் யாதொன்றும் இல். அரும் பொருள்னா என்ன? கஷ்டமான வேலை, கடினமான வேலை, அல்லது ஒரு வெற்றி. அரும் பொருள் மிக ஆச்சரியமான அபூர்வமான ஒரு வெற்றி. யாதொன்றும் இல், எதுவும் கிடையாது. கஷ்டப்பட்டு ஒரு வெற்றியை அடையிறதுக்கு, எளிதாக வெற்றியை அடைவதற்கு ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், அவர் என்ன முறையில் தன்னுடைய வேலையை செய்கிறார். தெரிந்த இனத்தோடு ஒரு பாதையில் நம்ம பயணம் போக வேண்டியிருக்கு. ஏற்கனவே போனவங்களை பற்றி தெரிஞ்சு அவங்கக்கிட்ட கேட்டுக்கிறோம், அதுதான். அப்படி போகாமல் இல்லை இல்லை நான் யாரையும் கேட்க மாட்டேன், என் இஷ்டப்படி தான் நடப்பேன்னா தோல்விகளும் இழப்புகளும் அதிகம். அந்த பாதையிலேயே போய் அதில் சில புதுமைகளை செய்கிறோம், அதில் சில உச்சங்களை தொடுகிறோம், அது வேறு. உதாரணமாக இப்போ இசைக்கலைஞர்கள் எத்தனையோ பேர் பார்த்தீங்கன்னா உதவியாளராக இருந்திருக்கிறார்கள். எஸ் எம் சுப்பையா நாயுடு மிக பெரும் இசையமைப்பாளர். அவர்கிட்ட உதவியாளராக இருந்தவர் தான் மதிப்பிற்குரிய மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். ஆகவே தெரிந்த இனத்தொடு, இது இளைய தலைமுறைக்கு தெரியாது, அதனால தான் சொல்றோம். தேர்ந்தெண்ணி செய்வார்க்கு, தேர்ந்து எண்ணி யோசிச்சு பண்ணணும். பெரும் பெரும் ஆசிரியர்கள், பெரும் பெரும் பேச்சாளர்கள், பெரும் பெரும் அறிவாளிகள் எல்லாம் கூடவே இருந்திருக்காங்க. யாரோட? அவர்களுடைய முன்னோடிகளோட. இப்போ எழுத்தாளராக யார் ஆகணும்னாலும் என்ன சொல்றாங்க தமிழாசிரியர்கள்? பாரதியை படி, கண்ணதாசனை படி, சுஜாதாவை படி, ஜெயகாந்தனை படி, ஜெயமோகனை படி, புதுமை பித்தனை படி. ஒரு குறிப்பிட்டத்தக்க சில எழுத்தாளர்களை சொல்லுகிறார்கள். சுந்தர ராமசாமியை படி. ஏன்? அவர்களெல்லாம் இனம், எழுத்தாளர் இனம். ஒரு எழுத்தாளராக வேண்டும் என்று நினைக்கிற ஒருவன் இவர்களையெல்லாம் வாசிக்க வேண்டும். தெரிந்த இனத்தோடு தேர்ந்து எண்ணி செய்வார்க்கு. ஆகவே ஒரு துறையில உச்சம் பெற்று விளங்க வேண்டுமேயானால் அந்த துறையிலே ஏற்கனவே சாதித்தவர்களினுடைய உழைப்பினுடைய நுட்பம், அவர்களுடைய வழிமுறைகள், அதை உள் வாங்கிக்கிட்டாதான் நம்ம அதே துறையில புதிதாக எதையாவது செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் கருத்து.
அப்பதான் அவங்க என்ன செஞ்சிருக்காங்கங்கிறது தெரியும். அப்போ புதுசாக என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு வரும். நீங்கள் நூலகம் திறந்திருக்கிற பொழுது உள்ளே அடைபட்டு கிடந்தால்தான் உங்களுடைய அறிவு வளரும். அதுதான் வள்ளுவர் அந்த தொழில்நுட்பத்தை சொல்றார். நம்ம கேட்குறோம், பெரும் பெரும் நிர்வாக அறிவியல் நிபுணர்கள், மதிப்பிற்குரிய இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தி அவர்கள், மதிப்பிற்குரிய சுதா நாராயணமூர்த்தி அவர்கள் போன்றோரெல்லாம் நிறைய நிர்வாக தொழில்நுட்பங்களை பற்றி எழுதியிருக்கிறார்கள். எப்படி அப்படின்னா, தெரிந்த இனத்தொடு தேர்ந்தெண்ணி செய்வார்க்கு அரும்பொருள் யாதொன்றும் இல். எனவே இளைய தலைமுறையே நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறீங்க, அதில் ஏற்கனவே சாதிச்சவங்க யாரு, அவங்களுடைய ரகசியங்கள், அவங்களுடைய வேலையின் சிறப்பு என்ன, இதையெல்லாம் முதல்ல தெளிவு பண்ணிக்கோங்க. நீங்கள் புதுசாக அதில் செய்கிற ஆற்றல் உங்களுக்கு வரும். இதைத்தான் வள்ளுவர் சொல்லுகிறார். திரும்பவும் கற்பது தமிழ் நிகழ்வில் குறளின் குரல் பகுதிக்காக சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.